வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வீடியோவோடய சேர்த்து வீடியோ எடுக்கும்போதே டவலை வந்து கொண்டு வந்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு பவர் கட்டு, வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே வேர்த்து வந்து கொட்டி போயிடும். ஸோ அதை சமாளிக்கிறதுக்காக தான் இந்த ஆயுதம். சரி, நம்ம டாபிக்குள்ள வந்து போகலாம். தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் 5 நாள் பயணமாக டெல்லி வந்து போயிருந்தார் பார்த்தீங்களா. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இவங்களை வந்து சந்திச்சாரு. இவங்களுடனான சந்திப்பின் போது தமிழக சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கவர்னர் கவலை தெரிவித்ததாக சில செய்திகளை நம்ம வந்து பார்த்தோம். தமிழக லா அண்ட் ஆர்டர் இருக்கு பார்த்தீங்களா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ்நாட்டில் படுகொலை வந்து செய்யப்பட்டது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தமிழக சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து நிறைய பேர் கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காங்க. கவர்னரை சந்தித்து ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுவெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தான் கவர்னர் வந்து டெல்லி வந்து போனார். பிரைம் மினிஸ்டர் மற்றும் அமித்ஷா அவர்கள்ட்ட சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து டிஸ்கஷன் வந்து நடத்தியிருக்காரு. அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆலோசனைக்கு பிறகு தமிழகம் திரும்பியிருக்காரு. தமிழகம் திரும்பிய உடனேயே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கவர்னர் மாளிகைக்கு போயிருக்காரு. கவர்னர் மாளிகை போய் சில ஆலோசனைகள் வந்து நடந்திருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. முக்கியமா என்ன தெரியுமா பெரிய ஒரு டாபிக், இந்த ஜூலை 31ஆம் தேதியோட கவர்னர் ரவி அவர்களுடைய பதவிக்காலம் வந்து முடியுது. 2019 ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரவி அவர்களை நாகாலாந்துடைய கவர்னராக வந்து அப்பாயிண்ட் வந்து பண்றாங்க. பிறகு அதே 2019 டிசம்பர் மாசத்துல மேகாலயா இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பொறுப்பு கவர்னராகவும் அப்பாயிண்ட் வந்து பண்றாங்க. பிறகு வந்து 2021 தமிழக கவர்னராக அவரை வந்து மாத்துறாங்க. தமிழ்நாட்டில் 2021 தமிழ்நாட்டுடைய கவர்னராக கண்டினியூ வந்து பண்ணிக்கிருக்காரு. இப்போ வந்து 2024 ஜூலை 31ஓட 5 வருடம் வந்து முடியுதா. திமுகவினர் என்ன திங்க் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, இனி வந்து தமிழ்நாட்டுடைய கவர்னராக அவர் வந்து தொடர மாட்டாரு, வேற ஏதாவது புதிய கவர்னரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இந்த 3 வருஷத்துல கவர்னருக்கும் திமுகவுக்கும் ஏகப்பட்ட மனக்கசப்புகளை நம்ம வந்து பார்த்தோம். சட்டமன்றத்தில் கவர்னர் வந்து எழுந்து வெளியே போனது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். திமுக அரசாங்கம் ஒரு மசோதாவை தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு கவர்னர் வந்து சீக்கிரம் ஒப்புதல் வந்து கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் ஏகப்பட்ட குற்றச்சாட்டை கவர்னர் மீது வந்து முன்வைக்கிறாங்க. கவர்னர் என்ன விளக்கம் கொடுப்பாரு அப்படின்னா, திமுக கொண்டு வரக்கூடிய தீர்மானங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சில தீர்மானங்கள் இருக்கு, அதனால தான் அதுல முடிவெடுக்கிறதுல சில காலதாமதங்கள் ஆகுது அப்படின்னு கவர்னர் தரப்பு விளக்கம் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அப்பாடா, ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சிச்சுப்பா, ஜூலை 31க்கு பிறகு புதிய ஒரு கவர்னர் வருவாங்க அப்படின்னு திமுகவினர் ரொம்ப ஆசையில இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் ஒரு செக்கு வைக்கிற மாதிரியான ஒரு செய்தியை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. சில மீடியாக்களும் அந்த செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. தினமலர் என்ன செய்தியை போட்டிருக்காங்கன்னா, கவர்னர் ரவி அவர்களுடைய அந்த பதவி காலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீட்டிக்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. மேலும் 2 வருடங்கள் தமிழக கவர்னருடைய RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம வந்து பார்க்கிறோம். இது திமுகவினருக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஜூலை 31ஆம் தேதியோட இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நினைச்சா இல்லை போல, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க போல, மத்திய அரசாங்கம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடிவு எடுத்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ரொம்ப கவலையில் இருக்கிற செய்திகளை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கவலை பத்தாது அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கவர்னர் மாளிகைக்கு போய் ஆலோசனை வந்து நடத்திருக்காரு. இதுவும் திமுகவினர் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கவர்னர் அடிக்கடி வந்து டெல்லிக்கு வந்து போறாரு, ஆனா ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனை வந்து எடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. 2021ல இருந்து எவ்வளவு பிரச்சனைகளை வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம். மத்திய அரசாங்கம் ஏன் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கு, கடந்து போயிருது? வலிமையான ஆக்ஷன், ஆட்சியை வந்து கவிழ்க்கிறது, ஆர்டிகல் 356 வந்து பயன்படுத்துறது, குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து அமல்படுத்துறது, இது மாதிரி ஏதாவது ஒரு ஆக்ஷனை வந்து எடுக்க மாட்டாங்களே அப்படின்னு பாஜகவினர் சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. காங்கிரஸ் மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளவு வாட்டி ஆர்டிகல் 356 வந்து பயன்படுத்தியிருக்காங்க, எவ்வளவு மாநில ஆட்சிகள் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே வந்து வெளியிடலாம். யாரடி நீ மோகினி படத்தில் கிளைமேக்ஸ்ல ஒரு லிஸ்ட்டை வந்து எடுக்கும்போது ஆள் உயரத்துக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு லிஸ்ட் இருக்கும். அவ்வளவு ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது. ஆனால் மோடி அப்படி பண்ணதே கிடையாது. 2014லேருந்து 2024 வரைக்கும் மோடி ஆட்சியில் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு நியூஸையும் பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு மோடி வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வந்து ஜனநாயகத்தின் மீது வந்து வச்சிருக்காரு. இது மாதிரி ஆர்டிகல் 356 எல்லாம் நம்ம ஈஸியாக வந்து பயன்படுத்தக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை அரசியல் காரணங்களுக்காகலாம் நம்ம வந்து டிஸ்மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல மோடி உறுதியாக இருக்காரு. அப்படிப்பட்ட மோடியை பார்த்து இது வரைக்குமே ஆர்டிகல் 356 பயன்படுத்தாத மோடியை பார்த்து டிக்டேட்டர் அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்லுவாங்க. அதுதான் ஆகச்சிறந்த ஒரு நகைச்சுவை. இப்போ மேற்கு வங்காளத்தில் நடக்காத அட்டூழியமா பெண்களுக்கு எதிரான வன்முறை எவ்வளவு நடக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிருக்கோம். அப்படி இருந்தும் ஆர்டிகல் 356 மத்திய அரசாங்கம் பயன்படுத்தலை. இதுதான் பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஒரு ஆதங்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை வெஸ்ட் பெங்காலில் ஆர்டிகல் 356 வந்து பயன்படுத்தி ஆட்சியை வந்து கலைச்சிட்டாங்க அப்படின்னா மம்தா பானர்ஜி அதை வந்து ஒரு துருப்பு சீட்டாக வந்து பயன்படுத்துவாங்க. நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க எங்களை பார்த்துக்கோங்க, பொலிட்டிக்கல் ரீசனுக்காக அரசியல் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்சியை வந்து கலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சிம்பத்தி ஓட்டாக வந்து மாற்றுவாங்க மம்தா பானர்ஜி. கொஞ்ச நாட்களில் எலெக்ஷன் வரும், அந்த எலெக்ஷனில் மறுபடியும் டிஎம்சி பார்ட்டி ஆட்சிக்கு வந்துடும். இது மாதிரியான ஒரு சூழலுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பாஜக பொறுமையாக இருக்காங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மேற்கு வங்காளத்தில் bjp சீன்லேயே இல்லை. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதான எதிர்கட்சியாக இருக்காங்க. இது அப்படியே கண்டினியூ ஆனிச்சுன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மேற்கு வங்காளத்தில் பாஜக ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஆர்டிகல் 356 எல்லாம் வந்து பயன்படுத்தி பொலிட்டிக்கலாக அது பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் உறுதியாக இருக்காங்க. தமிழகத்திலையும் அப்படிதான். இன்னைக்கு பாஜக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. நம்ம பார்க்குறோம் ஓட்டிங் பர்சன்டேஜ் டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. இப்போ ஆர்டிகல் 356 வந்து பயன்படுத்தி தமிழகத்தில் ஆட்சியை கலைச்சிட்டாங்க அப்படின்னா இதை வச்சுக்கிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பெரிய ஒரு பிரச்சாரம் வந்து பண்ணுவாங்க. மறுபடியும் அது பாஜகவுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திடும். bjp ஓட் ஷேரு பெரிய அளவில் டிராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் ஆர்டிகல் 356 வந்து பாஜக பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் பாஜக தொண்டர்கள் சொல்ற மாதிரி ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கக்கூடாது மோடி கவர்மெண்ட்டு. மோடிக்கு எதிராக இங்கே தமிழகத்தில் திமுகவினர் எவ்வளவோ பேர் வந்து அவதூறாக வந்து பேசுறாங்க. மத்தியில் bjp ஆட்சி நடக்குது, எவ்வளவு மாநிலங்களில் பாஜகவுடைய ஆட்சி வந்து நடந்துருக்கு. அப்போ இது மாதிரி அவதூறாக பேசுறவங்க அவங்க மீதெல்லாம் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும். ஆட்சியை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்லாம் நாங்கள் வந்து சொல்லலை. ஆனால் தப்பு பண்ணவங்க மீது கடுமையான நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக் பார்க்குறோம். ஆக மொத்தம் ஃபர்ஸ்ட் டாபிக்ல என்ன தெரியுமா சொல்கிறேன், கவர்னர் ரவி அவர்களுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூரத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். 2 வருஷம் ஆக போகுது அந்த சம்பவம் நடந்து. பெரிய ஒரு வேதனை என்ன அப்படின்னா, இதுல இன்வால்வ் ஆன அந்த குற்றவாளிகள் இப்போ வரைக்கும் கைது செய்யப்படலை. யார் குற்றவாளி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. இதுதான் பெரிய ஒரு ஷாக்கு. சிபிசிஐடி இப்போ விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. கடந்த 7ஆம் தேதியே ஹைகோர்ட் வந்து 2 வாரத்துக்குள்ள இறுதி விசாரணை அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியிருந்தாங்க. இப்போ சிபிசிஐடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய 1 மாத காலம் வந்து அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிபிசிஐடி மனு வந்து போட்டிருக்காங்க. இது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடியே 2 வருஷம் வந்து ஆக போகுது. இப்போ வரைக்கும் குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணல, குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலையே. ஆக மொத்தம் இந்த கேஸை சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐ கிட்ட மாத்தினாதான் டக்குன்னு சொல்யூஷன் கிடைக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் பதிவுகள் போடுறாங்க. இந்த 2 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.